இன்றைய தினம் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நாள். ஒரு மிகப்பெரிய வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் எதிர்காலத்தினுடைய வெற்றியை தீர்மானிக்கக்கூடியது யார் என்ற அடிப்படையில் அது பாட்டாளி மக்கள் கட்சி தான் என்று 15 நாட்களாக தொடர்ந்து பாமகவை சுற்றிய பல்வேறு யூகங்களுடைய செய்திகள் வந்தது. அதற்கு இன்று நீங்கள் குறிப்பிட்டதை போன்று ஒரு முடிவு. இன்றைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி எடுத்திருக்கக்கூடிய இந்த முடிவு ஆச்சரியப்படுவதோ புதுமையானதோ அல்ல. நாங்கள் இதற்கு முன்பே தேசிய ஜனநாயக கூட்டணியில் 2014 தொடர்ச்சியாக இருக்கிறோம்.
இருந்தீங்க.
14 திமுக அண்ணா திமுக இல்லாமல் தருமபுரியில் எங்கள் கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வெற்றி பெற்றார், பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் வெற்றி பெற்றார். 2019 இதே கூட்டணியில் நாங்கள் தொடர்ந்திருக்கிறோம். அந்த கூட்டணி இப்பொழுது தொடர்ந்து இருக்கிறது. இதில் எந்த விதமான பாட்டாளி மக்கள் கட்சியை பல்வேறு கட்சி மாறுகிறார்கள், கூட்டணி மாறுகிறார்கள் என்று இந்த தேர்தலில் மணிகண்டன் உட்பட சொல்வதற்கான வாய்ப்புகள் இல்லை.
ஓ ம் இல்ல, அதிமுகவோட நீங்க பேசுனீங்களா இல்லையா?
ஆனால் அதை சொல்றேன், நான் சொல்லிடுறேன். அதாவது இந்த தேர்தலை பொறுத்தவரையில் பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு சரியான நிலைப்பாட்டை நாங்கள் எடுத்திருக்கிறோம். இன்னொன்று, அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கடந்த ஒரு வருட காலமாக சொன்ன ஒரு செய்தியை உங்களுக்கு நினைவுபடுத்த விரும்புகிறேன். இந்த 2024 கூட்டணி என்பது 2026 தமிழ்நாட்டில் ஒரு கூட்டணி ஆட்சியை பாட்டாளி மக்கள் கட்சி உருவாக்குவதற்கான வியூகத்தை வகுப்பதற்கான வழிமுறையில் இந்த கூட்டணியை அமைப்போம். ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
ஏன் அது அதிமுக அமைக்க முடியாதா?
சொல்ற கேளுங்க.
ஆட்சி அமைக்க முடியாத, ஆட்சி அமைக்க முடியாத லெவல்ல அவங்க இருக்காங்க.
அதாவது இல்லை, அதாவது இரண்டு கட்சிகளும் திமுக அண்ணா திமுக இவர்கள் தொடர்ச்சியாகவே கூட்டணி என்பது இல்லாமல் நடக்க வேண்டும் என்பதுதான் அவருடைய நிலைப்பாடாக இருந்து கொண்டிருக்கிறார்கள்.
அதாவது அமைச்சரவையில கொடுக்க மாட்டாங்க.
நான் என்னை முடிச்சிடறேன்.
இல்ல, நான் சரியா புரிஞ்சுக்கிறேன்.
இல்லை, அதாவது
கூட்டணி நீங்க சொல்றது கூட்டணி ஆட்சி, அமைச்சரவையில பங்கு.
57 ஆண்டுகள் தொடர்ந்து இந்த இரண்டு இயக்கங்களும் மாறிக்கொண்டிருக்கிறது. இதற்கு ஒரு மாற்று வேண்டும் என்ற தொடர்ச்சியான ஒரு முயற்சிகள் நடந்தாலும் கூட அது இதுவரையில் நிறைவேறாமல் இருக்கின்ற பொழுது 26 தான் எங்களுடைய இலக்கு என்ற அடிப்படையில் ஒரு மாற்று அரசியல் என்ற அடிப்படையில் தான் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அதை முன்மொழிந்தார். அந்த நோக்கம் என்பது இன்றைக்கு நிறைவேறியிருக்கிறது. இன்றைக்கு காலை தைலாபுரத்தில் இருவரும் கையெழுத்திட்ட பிறகு முருகன் அவர்களும் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் பத்திரிகையாளர்களை சந்திக்கின்ற பொழுது தமிழகத்தில் ஒரு புதிய அரசியல் மாற்றத்திற்கான விதை இன்று விதைக்கப்பட்டிருக்கிறது என்ற அதாவது நான் என்னை முடிச்சிடுறேங்கிற நான் சொல்றேன், திமுக அண்ணா திமுக என்ற இரண்டை ஒதுக்கி வைத்து விட்டீர்கள் என்று சொன்னால் எது வேண்டுமானாலும் நடக்கலாம்.
பிஜேபி ஒத்துக்கிட்டாங்க கூட்டணி ஆட்சிக்கு.
பாட்டாளி மக்கள் கட்சி கூட ஆட்சி அமைக்கலாம். பாட்டாளி மக்கள் கட்சி முழுமையான மெஜாரிட்டியில் இருந்தாலும் கூட எல்லோருக்கும் நாங்கள் வாய்ப்புகளை கொடுத்து அந்த அமைச்சரவையை உருவாக்குவோம்.
சொல்லலாம் சார், இங்க உட்காந்து ஜெயிக்கணும்ல.
அதை தான் சொல்றேங்க. அதற்கான வாய்ப்புகளை நீங்க உருவாக்கி தருவதற்கான முயற்சி தான் இன்றைக்கு எடுத்திருக்கக்கூடிய முயற்சி. எனவே இந்த தேர்தலை பொறுத்து இருங்க, நான்
இல்ல, இப்ப மணிகண்டன் கேட்கறது ஒரு நியாயமான கேள்வியா இல்லையா? 10.5% கொடுத்தது யாரு?
இருங்க.
அது அந்த நன்றிங்கிற ஒரு விஷயம் இருக்கணும் அப்படின்னு அவங்க எதிர்பார்க்கறாங்க.
சரி, இதுக்கு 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 என்னன்னா, எல்லோருமே இந்த செய்தியை இன்னைக்கு பரவலாக பேசிட்டு இருக்காங்க.
அது அது நியாயமான கேள்வியா இல்லையா?
இது 10.5 கொடுத்தவர் எடப்பாடி, ஏமாத்திட்டீங்க, அவர் அப்படியே இருங்க இருங்க ஒரு நிமிஷம் இருங்க, இது மொத்தமும் அப்பட்டமான பொய், இது உண்மை இல்லாத செய்தி.
ஆமா ஆமா ஆமா. இல்ல, அதை கொடுத்ததுனால அவருக்கு தென் மாவட்டங்கள்ல எவ்வளவு பாதிப்பு அத்தனையும் எதிர்கொண்டாரு. சார், அவங்க தான் CV Shanmugam தானே சார் இப்ப கொடுத்தாரு.
இருங்க, நீங்க கேட்ட கேள்விக்கு பதில் சொல்றதுக்குள்ள அடுத்து போக கூடாது.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
நீங்க சொல்றீங்க 10.5 கொடுத்தவர் இப்படி நடத்துங்க. இப்பொழுது கூட அதிமுக பாஜக எல்லோரும் இணைந்து நின்றால் வெற்றி பெற முடியும் என்ற ஒரு எண்ணம் இருந்தது. அதற்கான ஒரு முயற்சியை அன்புமணி ராமதாஸ் அவர்கள் எடுத்தார்கள். திமுக என்ற ஒரு தீய சக்தியை வீழ்த்த வேண்டும் என்று சொன்னால் நாம் எல்லாம் இணைந்திருப்போம் என்று அது இது.
அப்படின்னு கேட்டாரு.
ஆனால் இதில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஏதோ ஒரு காரணத்திற்காக, அது எது என்று தெரியவில்லை, அது ஏன் எடுத்தார் என்பது அவருடைய கட்சி முடிவு. ஆனால் அதற்கு அவர் உடன்படவில்லை. எனவே அந்த அடிப்படையில் நாங்கள் இதற்கு முன்பு இருந்த தேசிய ஜனநாயக கூட்டணியில் தொடர்கின்ற பொழுது இப்பொழுது யாரோ ஒருவர், அவர் யாருக்கான வக்கீல்? தந்தி டிவிக்கான வக்கீலா, அதிமுகவுக்கான வக்கீலா மணிகண்டன்? யாரோ ஒருத்தர் அதிமுக பேசுவதை போன்று பேசிட்டு இருக்கிறார். என்றாலும் கூட மணிகண்டன் வாயிலாக இந்த செய்தியை நான் சொல்ல ஆசைப்படுவது என்னவென்று சொன்னால், 10.5 கொடுத்ததற்காக நாங்கள் கொடுத்த வெகுமதி மிக அதிகம்.
எப்படி
எப்படி என்றால் 2019 22 இடங்கள் இடைத்தேர்தல் வருகின்ற போது ஒரு இடத்தில் கூட போட்டியிடாமல் 22லும் கொடுத்து 6 இடங்கள் பாட்டாளி மக்கள் கட்சியால் வெற்றி பெற்று 3 வருடங்கள் தொடர்ச்சியாக அவர்கள் பயணிப்பதற்கு காரணமாக இருந்தோம். 10.5 கொடுங்கள் கொடுங்கள் என்று கேட்டபோது கடைசி நாள் கொடுத்தார்கள். அன்றைக்கு இருங்க, அதுதான் சொல்றேன், அது இதற்கு முன்பு ஒரு மாதத்துக்கு முன்பாகவே கொடுத்திருந்தால் அது சிறப்பாக அமைந்திருக்கும்.
அறிவிப்புக்கு ஒரு மணி நேரம் முன்னாடி
ஆனால் அதிலும் கூட என்ன நடந்தது என்றால் 33 இடங்களில் போட்டியிட்ட பாட்டாளி மக்கள் கட்சி வெறும் 23 இடங்களில் போட்டியிட்டது. வெறும் பேப்பரை கொடுங்கள் கையெழுத்திருக்கிறோம் என்று சொன்னோம். அப்போ இந்த தருணங்களில் எல்லாம் அதிமுகவினுடைய நிலைப்பாட்டிற்கு நாங்கள் ஆதரவாக இருந்திருக்கின்ற பொழுது இந்த நிலை முடிந்த பிறகு அவர்கள் கொடுத்தார்கள். நீதிமன்றம் சென்றது. நீதிமன்றத்தில் வந்து அதிமுகவின் சார்பில் இந்த சட்டம் சரிதான், இதை நிலைநிறுத்த வேண்டும் என்று சொன்னார்களா? அதற்கு பிறகு திமுக இதை கொடுக்கவில்லை. அப்பொழுது நாங்கள் முறையிட்டோம், சட்டமன்றத்தில் வெளிநடப்பு செய்தோம். ஏதாவது ஒருவர் அதிமுகவை சார்ந்த எடப்பாடி கூட வேண்டாம், CV Shanmugam, Munusamy, யாராவது ஒருவர் 10.5 கொடுக்க வேண்டும் என்று இன்று வரை சொன்னார்களா?
அசம்பிளில சொல்லல,
எங்கேயுமே சொல்லவில்லை. நீங்கள் தயவு செய்து கவனிக்கணும். அதுதான் நான் சொல்றேன், கொடுத்தோம் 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 என்பதை விட அதிமுக கெடுத்தது என்று நான் சொல்வேன். அதை நான் தைரியமா சொல்லுவேன். ஏனென்றால் கடைசி நேரத்தில் அவர் இதெல்லாம் நாங்கள் வந்து பேசக்கூடாது, அது மணிகண்டன் மூலமாக பேச வைத்திருக்கிறீர்கள். ஆனால் விளக்க வேண்டியது என்னுடைய கடமை.
சோ அதை சரியா பண்ணலன்றீங்க.
என்ன காரணம் சொல்றேன் கேளுங்க. அன்றைக்கு அவர்கள் 10.5ஐயும் 9.5 என்று ஜனார்த்தனம் அவர்கள் கொடுத்த பரிந்துரையின் அடிப்படையில் வழங்கப்பட்டிருந்தால் இன்றைக்கு அது நிலைத்திருக்கும். திடீரென்று அதை 7ஆகவும் 2.5ஆகவும் பிரிக்கப்பட்டு தேவர் மக்களுக்கும் சிறுபான்மையினருக்கும் வன்னியர்களுக்குமான பிரச்சனையாக என்பது உருவாகப்பட்டு அது சித்தரிக்கப்பட்டு உண்மையா அல்ல, அதிமுகவுக்குள் இருக்கக்கூடிய அவருடைய கட்சி பிரச்சனை காரணமாக அங்கே எழுப்பப்பட்ட பிரச்சனையை அது 10.5 ஏற்பட்டது என்று சொல்கிறார்கள். நான் கேட்கிறேன், 66 இடங்கள் வெற்றி பெற்றிருக்குது அதிமுக. யாரால் வெற்றி பெற்றார்கள்? 36 இடங்கள் அதிமுக கடந்த தேர்தலில் வெற்றி பெறுவதற்கு பாட்டாளி மக்கள் கட்சி காரணமாக இருந்திருக்கிறது. மூன்றாவது முறை நின்றுகள். இப்படி இருக்கின்ற பொழுது பாட்டாளி மக்கள் கட்சி பல தியாகங்களை எங்களை நாங்களே வருத்தி கொண்டு அதிமுகவோடு நாங்கள் பயணித்திருக்கிறோம். ஆனால் இன்றைக்கும் சொல்றேன், இதை நான் தருணமாக எடுத்துக்கொண்டு பேசவில்லை. ஆனால் உங்களை போன்ற ஊடகங்கள் மற்றும் பத்திரிகையாளர்கள் எல்லோருமே சொல்லக்கூடியது என்னென்றால், ஐயா அதிமுக கொடுத்துருச்சு, இப்படி பண்ணிட்டீங்களேன்னு சொல்றாங்க. எப்படி பண்ணணும்? இப்பொழுது என்ன சொல்றோம், நீங்க எல்லாம் சேர்ந்து வந்திருந்தா 20-30 இடம் வந்திருக்கும்னு சொல்றோம். இது வேணாம், எனக்கு எதுவுமே வேண்டாம் அப்படின்னு சொல்றோம்.
வேணான்னு சொன்னது அவங்க.
இதுல எந்த அளவிற்கு உங்களை நாங்கள் பண்ணிட்டோம்?
என்ன மணிகண்டன் சார், அவங்க என்டிஏல இருக்கிறேன்றாங்க, வெளியே போனது நீங்க, அப்புறம் அவங்களையே நீங்க கேக்குறீங்கன்றார் அவரு.
நீங்க இன்னைக்கு
நான் ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்துறேன் அசோகவர்சினி.
இல்ல ஒரு விஷயத்தை முன்னாடி, மணிகண்டன் யார்?
நான் ஒரு சாதாரண சாமானியன், வழக்கறிஞருக்கு படிச்சவன்.
மணிகண்டன் யாருடைய வழக்கறிஞர்? வழக்கறிஞர் மணிகண்டன் நான் பார்த்திருக்கேன் காடுல. மணிகண்டன் வழக்கறிஞர், தந்தி டிவிக்கு வழக்கறிஞரா, அதிமுக வழக்கறிஞரா, கவர்மெண்ட் அட்வொகேட்டா, அட்வொகேட் ஜெனரலா?
ஐயா ஐயா Balaiah Balaiah உங்களுக்கு பதில் சொல்றேன் இருங்க.
Who are you? நீங்க who are you first சொல்லிட்டு ஆன்சர் பண்ணுங்க.
சொல்றாரு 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 சொல்றாரு
வழக்கறிஞர்னா எங்க அப்பா பேரு, என் ஜாதகம், குலம், கோத்திரம், எப்ப பிறந்தேன், எத்தனை மணிக்கு பிறந்தேன், கூலத்துல பிறந்தேன், அதெல்லாம் சொல்லட்டுமா
அதெல்லாம் கேட்கல, அதெல்லாம் கேட்கல. யாருக்காக நீங்க ரெப்ரசன்ட் பண்றீங்க? நீங்கள்
சொல்றாரு
உங்களுக்கு?
யாருடைய பிரதிநிதியாக?
சொல்றாரு சார், சொல்றாரு,
இல்ல, இது அவசியமா?
வெயிட் பண்ணுங்க சார், நான் பதில் சொல்றேன்.
நீங்களே கேட்கணும் அந்த கேள்வியை,
மிஸ்டர் பாலு வெயிட் பண்ணுங்க,
சொல்லட்டும் சார். சார் அவர் பதில்
நீங்களே அந்த கேள்வி கேளுங்க.
வெயிட் பண்ணுங்க, நான் சொல்றேன்.
சொல்லுதுங்க, சொல்லு
நான் ஒரு சட்டம் படித்த வழக்கறிஞர்.
யாருடைய வழக்கறிஞர்? அவ்வளவுதான். சட்டம் படிச்சா பத்தாது, நீதிமன்றத்தில் ஆஜராகணும்னா யாருக்காவது ஒருத்தருக்கு தான் ஆஜராக
நான் அதிமுகவின் அனுதாபி, அதிமுகவின் அங்கீகரிக்கப்பட்ட
சொல்றாருல்ல,
முடியும்.
பேச்சாளர் அல்ல. ஐயா என் கேள்விக்கு பதில் சொல்லுங்க.
அண்ணா திமுக அனுதாபி
சொல்லுங்க, அதை சொல்லுங்க,
கேட்ட கேள்வி குத்துது,
சொல்றாரு.
அதை சொல்லுங்க, அப்ப சொல்லுங்க.
கேட்ட கேள்வி சுடுது.
நீங்க போடுங்க அதுல அதிமுக அதிமுக வழக்கறிஞர் போடுங்க.
நான் கேட்ட கேள்வி நான் பிரச்சனையா? நான் கேட்ட சார் பாத்தீங்களா உங்க டென்ஷன் தெரியும். நான் பிரச்சனையா?
எனக்கு டென்ஷனே இல்ல, நான் கூலா இருக்கேன்.
நான் கேட்ட கேள்வி உங்களுக்கு பிரச்சனையா?
எனக்கு என்ன டென்ஷன்? உங்களுக்கு தான் டென்ஷன். நாங்க ஏன் டென்ஷனா வரோம்?
கூலா இருக்க உங்க முகத்தை பார்த்து சரி, அப்ப கூலா நான் சொல்றேன். இப்ப நான் ஒரு சாமானியன், சாதாரணவன் கேட்கிற ஒரு கேள்விக்கு பதில் சொல்லுங்க. ஏமா 2024 பாராளுமன்ற தேர்தலில் வந்து அதிமுக வேண்டும் மோடி மீண்டும் மோடி நாங்க சொல்றதுக்கு தயாரா இருக்கிறோம்.
ம் ம்
ஆனா 2026 சட்டமன்ற தேர்தலில் வேண்டும் சாமி மீண்டும் சாமி எடப்பாடி பழனிசாமி நாங்க சொல்ல மாட்டோங்கடா, அது நாங்க தனிச்சு ஆட்சி அமைப்போம்னு சொன்னாங்கன்னா மானங்கெட்டு போய் அவங்களோட கூட்டணியில் நாங்க இன்னொரு கட்சி மாதிரி ஒட்டிட்டு இருப்போமாமா.
ம் ம்
அதனால தான் எடப்பாடி பழனிசாமி உன்னோட ஒட்டு வேணாம், உறவு வேணாம், உன்னோட இருக்கிறனால மைனாரிட்டி ஓட்டு போது எங்களுக்கு வேண்டாம்னு சொல்லிட்டு வெளியே முற்றிலுமா விலக்கிட்டு வந்தாரு.
ம்
யார பாஜகவோட?
வன்னியர்களுக்கு கொடுக்கப்பட்ட 10.5% இடஒதுக்கீடு என்பது பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஏகபோகமா கொடுக்கப்பட்டதல்ல.
ம்
50 ஆண்டு காலமாக கண்ணீர், ரத்த கண்ணீர் சிந்திய வன்னிய இன மக்களுக்காக நான் வன்னிய இன மக்களை
அது நீங்க ஒழுங்கா பண்ணலங்கிறாரே அவரு.
இன்னைக்கு போயிடுச்சு, இன்னைக்கு போயிடுச்சு.
பக்கத்துல இருந்து பார்த்து
இன்னைக்கு
இன்னைக்கு என்ன பண்ண போறீங்க?
அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி கொடுத்தத ஒழிய
நீதிமன்றத்துல நிக்கலையேங்கிறாரு.
இன்னைக்கு போச்சு, இன்னைக்கு போச்சு.
பாட்டாளி மக்கள் கட்சிக்கிட்ட சீட்டு பேரம் நடத்துறதுக்கு ஓட்டு பேரம் நடத்துறதுக்கு கொடுக்கல எடப்பாடி பழனிசாமி.
நீதிமன்றத்துல நிக்கலங்கிறாரே சார், அந்த அளவுக்கு நீங்க செய்யலங்கிறாரு.
இல்ல, எவ்வளவு நன்றி மறந்து போய் பேசுறாங்கம்மா.
நான் பாருங்க, நான் திருப்பி சொல்றேன்.
வட மாநில இவங்களுக்கு கொடுத்ததுனாலதான் ஆட்சிக்கு வர வேண்டிய எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய ஆட்சி
இவர் மணிகண்டன் சொல்றாருல, என்னுடைய கேள்விக்கு மட்டும் ஆன்சர் பண்ணுங்க.
One at
திமுக
இழந்து நின்றார்.
one at
தற்பொழுது கொடுக்க தவறிய போது அந்த கேள்வியை ஏன் அதிமுக இன்று வரை எழுப்பவில்லை?
தென் மாவட்டத்தில் இருக்கிற மக்கள் இதனால அதிருப்தி அடைஞ்சு, நான் முடிச்சிடறேன் சார், நீங்க பேசுறப்ப நான் குறுக்கிடல.
one at time, one at.
இவங்களுக்கு கொடுத்ததுனால எடப்பாடி பழனிசாமி வன்னியின மக்களுக்காக கொடுத்ததுனால மூன்றாவது முறை ஆட்சி அமைக்கக்கூடிய அதிமுகவிற்கு அந்த வாய்ப்பே பறிபோனது. அதற்கு காரணம் தென் மாவட்ட மக்கள் எல்லாம் அதிருப்தி ஆகி தான் சொற்ப ஓட்டுல தோத்து போனோம்.
66 வந்ததே எங்களால் தான். 66 நாங்கள் இல்லை என்றால் உங்களுக்கு 66 சீட்டே வந்திருக்காது.
சரி, ஓகே, we will ask.
ஏதோ இவங்களோட சேர்ந்து அண்ணன். சரி ஐயா, ஒன்னே ஒண்ணு கேக்குறேன், பாலையா ஒன்னே ஒண்ணு கேக்குறேன், உங்களோட சேர்ந்து உங்களுக்கு வெற்றி, எங்க பாஜகவோட சேர்ந்து எத்தனை இடத்துல ஜெயிப்பீங்க?
சொல்லுங்க,
சேலஞ்ச் பண்றேன், உங்களோட சேர்ற உங்களுக்கு ஜெயிப்பீங்கல்ல?
நீங்க தனியா நின்னு எத்தனை ஜெயிக்க போறீங்க? நான் சேலஞ்ச் பண்றேன்.
பாஜகவோட சேர்ந்து எத்தனை சீட் ஜெயிப்பீங்க?
எங்களை விட அதிகமான ஓட்டு வாங்கிறீங்களா? நான் உங்களை சேலஞ்ச் பண்றேன்.
இப்ப பேச்சு வச்சுக்கோமா, இன்னைக்கு வச்சுக்கோமா, டெபாசிட் உங்க
இன்னைக்கு மூன்றாவது இடத்தில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்குது.
அப்படியா?
அழிவு வரலாறு இன்னைக்கே முடிஞ்சது.
பலமான அணியை நாங்கள் உருவாக்கி இருக்கிறோம்.
அது ஓட்டுல தானே சார் தெரியணும் மூணாவது இடம்.
பாமகவோட அழிவு வரலாறு தொடங்கிய நாள் இன்று.
காட்டுறங்க, வரட்டும், தேர்தல் வரட்டும்.
மத்தவங்க எல்லாம் கிடைக்கிறத எடுக்கிறதுக்காக தேடுவாங்க. உண்மையான அரசன் கிடைக்கிறதெல்லாம் கொடுக்கறதுக்காக தேடுவான்.